ஜோதிட ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க astrobarathkannan பேசுறேன். நீங்க வந்து திருமணம் சார்ந்த ஒரு முக்கியமான பதிவு தான். அதுவும் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது ரொம்ப ஒரு சென்சிட்டிவான விஷயம், இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். அதாவது திருமணம் நடக்க ஒரு வாரமே மிச்சம், ஆனா ஏற்பட்ட பிரிவும் அவமானமும் அப்படின்ற ஒரு டாபிக்ல தான் நான் வந்து பேச போறேன். இந்த பதிவு எதுக்காக போறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு அவேர்னஸ்க்காக தான். இது போன்ற சுச்சுவேஷன் சில பேர் ஃபேஸ் பண்ணியிருக்கலாம். அதனால இது ஒரு அவேர்னஸ்க்காக போடுறோம். ஏன்னா பிள்ளைகளுக்கு வரன் தேடக்கூடிய பெற்றோர்கள் இது போன்ற காம்பினேஷன் தன்னுடைய பிள்ளைகளுக்கு இருக்கும் பட்சத்துல அவங்க வந்து கவனமா அந்த வரனை தேர்வு செய்யணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு என்பது இது. ஏன்னா இப்போ ஒரு ஹைவேஸ்ல நம்ம வந்து கிராஸ் பண்றோம்னு வச்சுங்க, தூரத்துல வண்டி வருது, பெரிய வண்டி வருது, பாக்குறதுக்கு பொறுமையா வர மாதிரி தான் தெரியும். நம்ம கிராஸ் பண்ணக்கூடிய தருவாயில வேகமா டக்குன்னு கிட்ட வந்துடும். அதே போலதான் ஒரு குறிப்பா உங்களுடைய பிள்ளைகளோட ஜாதகத்துல நீங்க வரன் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா பொதுவா இந்த விஷயம் நீங்களே பாத்துக்கலாம். அதாவது சில விஷயங்கள் நம்ம நம்மளே தெரியும். இப்போ பொதுவா இப்ப ராகு தசை நடக்குது, அதாவது கேது தசை, சனி தசை, இது போன்ற காலங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா கவனமாக இருக்கணும். எல்லாம் ஸ்மூத்தா போற மாதிரியே இருக்கும். ஆனா எப்பதான் நம்ம லாக் பண்ணி விட்டுறோனே தெரியாது. அது குறிப்பாக இந்த ராகு கேது சனி இந்த கிரகங்கள் உங்களோட பிள்ளைகளோட ஜாதகத்துல எட்டு பன்னெண்டுல இருந்து தசை நடக்கும்போது ரொம்ப கவனமா இருக்கணும்ன்றதான் மெயினானது. எல்லாம் நல்லபடியா போவோம், வரணும் வர மாதிரி இருக்கும். ஆனா அதுல ஏதோ ஒரு வில்லங்கம் இருக்கக்கூடிய சூழல்களும் இருக்கும். நம்ம கரெக்டா அனலைஸ் பண்ணி இது நமக்கு பிள்ளைகளுக்கு ஏற்ற வரனா, இல்ல நம்ம வந்து மற்ற விஷயத்த மட்டும் பார்த்துக்கிட்டு நல்ல ஸ்டேட்டஸா இருக்கு அந்தஸ்தா இருக்குன்றத மட்டும் பார்த்துக்கிட்டு நம்ம மேரேஜ் பண்ணி வச்சிட்டீங்கன்னா பின்னாடி வந்து ப்ராப்ளத்துல வந்து கொண்டு போய் விட்டுரும். ஆறு மாசத்துல ஆறு நாள்ல தெரிஞ்சவங்களாம் நான் வந்து பார்த்துட்டு இருக்கிறேன். அதனால கவனமா பார்க்கணுன்றதுதான் மெயினானது. இன்னும் குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா அதுவே அதே ராகு கேது சனி இந்த கிரகங்கள் ஆஹ் தொடர்புகள் வந்து ஐந்தாம் பாவமோ ஏழு எட்டு இந்த காம்பினேஷன்ல இருந்தாலும், இல்ல ஐந்து ஏழு எட்டு காம்பினேஷன் இருந்தாலும், இல்ல வந்து ஐந்து ஏழு பன்னெண்டு காம்பினேஷன் இருந்தாலும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இது அது பிரிவு ஏற்படுறது மட்டும் இல்லாம அதன் மூலமாக ஒரு அசிங்கமாக நம்ம கொண்டு போய் விட்டுருவோம் இந்த இடத்துல. இது காம்பினேஷன் ஐந்து ஏழு எட்டு காம்பினேஷன் தான். இப்ப நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் பாருங்க. ஆஹ் ராகு என்ற கிரகம் ஆஹ் ஐந்தாம் அதிபதி ஏழாம் அதிபதி இல்ல வந்து எட்டாம் அதிபதி இது போன்ற ஒரு கிரகங்களின் சேர்க்கை பெற்றிருப்பதோ, இல்ல அதே ராகு என்ற கிரகம் எட்டாம் பாவத்தில் இருந்து ஐந்து ஏழாம் அதிபதிகளோட சேர்க்கை பெற்றிருப்பதோ, இல்ல அதே ராகு என்ற கிரகம் ஐந்தாம் பாவத்தில் இருந்து ஆஹ் ஏழாம் அதிபதியுடைய சேர்க்கை பெற்று எட்டாம் அதிபதி பார்வையில் இருப்பதோ, எல்லாமே அஞ்சு ஏழு எட்டு காம்பினேஷன் நம்ம எடுத்துக்கலாம் இந்த இடத்துல. இல்ல நட்சத்திர உபநட்சத்திர அடிப்படையில கூட அஞ்சு ஏழு எட்டு காம்பினேஷன் இருக்கும். ஏதோ ஒரு வகையில இந்த ஃபைவ் செவன் எயிட் காம்பினேஷனோ இல்ல ஃபைவ் செவன் டுவெல் காம்பினேஷன் ஐந்து ஏழு பன்னெண்டாம் பாவத்தின் காம்பினேஷன் இருக்கும்போது அந்த மேரேஜ் கேன்சல் ஆகிறது மட்டும் இல்லாம அதன் மூலமாக ஒரு ஒரு பிளாக் மார்க்கோ இல்ல வந்து ஒரு அசிங்க அவமானங்களை ஏற்படுத்தி விட்டுரும். இது போன்ற விஷயங்களை வந்து பார்த்துட்டு இருக்கிறேன். குறிப்பாக என்ன விதமான திருமணம் நடக்கிற நடக்கக்கூடிய தருவாயில முன்னாடி ஒரு ஒரு வாரம் முன்னாடி ஒரு மாசம் முன்னாடி டக்குன்னு கட் ஆயிடும். ஏன்னா நிறைய காரணங்கள் இருக்கலாம். சில பேர் வந்து பெண்ணாக இருக்கும் பட்சத்துல அந்த பையன் வேற ஒரு தொடர்புல இருக்கான் சார், திக்கு இப்பதான் திடீர்னு தெரிய வந்தது, இதனால மேரேஜ் கேன்சல் ஆயிடுச்சு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. இல்ல ஒரு பையனாக இருக்கும் பட்சத்துல இல்ல அந்த பொண்ணுக்கு வந்து இது நிறைய பேர் சொல்லியிருக்காங்க நம்ம கிட்ட, அந்த பொண்ணுக்கு சைக்காலஜிக்கல் பிரச்சனை இருக்கு சார், இப்பதான் அந்த விஷயம் எங்களுக்கு தெரிய வந்துச்சு, சர்டிஃபிகேட் எல்லாம் நாங்கள் செக் பண்ணி பார்த்தோம், ப்ராப்ளம் இருக்கு, அதனால மேரேஜ் வந்து கேன்சல் ஆயிடுச்சு சார். இல்ல வந்து இன்னும் சில பேர் சொல்லுவாங்க சார் எல்லாம் பேசி முடிச்சிருவாங்க, கடைசியா வந்து ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரம் முன்னாடி வந்து சார் மறுபடியும் ஒரு இடத்துல பொருத்தம் பார்த்தாங்களா, பொருத்தம் சரியில்லை, இல்ல வந்து பூ போட்டு பார்த்தாங்களா, பூ நமக்கு தவறா வந்துருச்சு, அதனால வந்து மேரேஜ் நின்றுச்சு சார், இது போல விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. இது போன்ற சூழல்கள் யாருக்கு ஏற்படும் சொல்லி பார்க்கும்போது இந்த காம்பினேஷன் தான். ராகு கேது சனி இந்த காலங்களை கவனமா இருக்கணும். சப்போஸ் இந்த கிரகத்தின் காலங்கள் மட்டும் இல்ல, இந்த ஐந்து ஏழு எட்டு இல்ல ஐந்து ஏழு பன்னெண்டு இந்த பாவங்களை தொடர்பு கொண்ட இந்த கிரகங்கள், மேலே சொன்ன மூன்று கிரகங்கள் இல்லாத மற்ற கிரகங்களின் தசா காலங்கள் தசாபுத்தி காலங்களையும் கவனமாக இருக்கணும் என்றதுதான் மெயினான விஷயம். இது ஒரு உதாரணத்தோட நான் சொல்றேன். அதாவது ஒரு ஒரு வருடத்துக்கு முன்னாடி ஆஹ் ஒருத்தர் நம்ம தொடர்பு கொண்டு பேசினாரு. அவர் என்ன சொன்னார்னா, சரி எனக்கு ரெண்டு முறை வந்து மேரேஜ் கிட்ட வரைக்கும் போய் தடைப்பட்டு போச்சு சார். முதல் தடவை வந்து பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு வேற ஒருத்தவங்க விரும்புறாங்கன்ற விஷயம் தெரிய வந்து ஆஹ் கட் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாசம் முன்னாடி கட் ஆயிடுச்சு. ரெண்டாவது முறை வரேன்னு பார்த்தாங்க, அந்த டைம்ல என்ன ஏற்பட்டுச்சுன்னா ஆஹ் பொருத்தம் இல்லைன்றதுனால ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அந்த பொண்ணு தரப்புலன்றது வேணாம்னு சொல்லிட்டாங்க, கட் ஆயிடுச்சுன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. சரி, அவரோட ஜாதகத்துல எப்படிப்பட்ட காம்பினேஷன் இருக்குன்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கும்போது அவர்த்த வந்து கும்பலக்னம், கும்பலக்னத்துக்கு ஏழாம் அதிபதி சூரியன், சூரியன் வந்து எட்டுல என்பது இருக்குது. அதே சூரியனோட தசையும் இப்ப கரெக்டா நடக்குது. அந்த சூரியன் தசை என்பது முடியக்கூடிய தருவாய், இன்னும் ஒரு ஒரு வருடம் ஒன்றரை வருட காலங்கள் என்பது இருக்குது. சரி, அப்ப அதே போல அந்த ஏழு எட்டு காம்பினேஷன் இருக்குது. இது போல ப்ராப்ளம் என்பது அனுபவிச்சிருக்கிறாரு. கிட்ட ரெண்டு மூணு தடவை நடைபெற்றுருச்சு அந்த ஆறு வருடங்கள்ல. அப்ப முடியக்கூடிய தருவாய் இருக்கு சார், வேற பிரச்சனை இல்லை. அடுத்த திசை சந்திர திசை ஐந்து ஏழு கனெக்டிவிட்டில இருக்குது, சிறப்பா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், நல்ல மன வாழ்க்கை அமையன்றமே நான் கன்சல்டேஷன் கொடுத்துருந்தோம். அப்ப இது போன்ற எண்ணற்ற உதாரணங்கள் என்பது இருக்கு. இது போன்ற சூழல்கள் சில பேர் அனுபவிக்கிறாங்கன்றதுனால இந்த பதிவு போடணுன்றதுக்காக இந்த விஷயம் போட்டோம். அப்ப முக்கியமாக பெற்றோர்கள் பிள்ளைகளோட ஜாதகத்துல இது போல கனெக்டிவிட்டி இருக்கும் ஏற்படும் போது முறையா ஒரு கன்சல்டேஷன் பார்த்துட்டு அந்த வரன் கரெக்டான வரனா இல்லையான்னு சொல்லி முறையா பொருத்தம் பார்த்து ஸ்டேட்டஸ் பினான்சியல் நல்லபடியா இருக்காங்க மட்டும் பார்க்காம பொருத்தம் சரியா இருக்கும் பட்சம் பார்த்து முடிவு பண்ண பெஸ்டா இருக்கணும் என்று சொல்லி இந்த பதிவை தொடர் முடித்துக் கொள்கிறேன். மேலும் ஜாதகம் பார்க்கணும், வாஸ்து சார்ந்த கன்சல்டேஷன், நியூமராலஜி கன்சல்டேஷன், வேற என்ன ஆலோசனை தேவைப்பட்டாலும் என்ன கான்டாக்ட் பண்ற வாட்ஸ்அப் நம்பர் நம்ம சேனலே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்க, தொடர்பு கொண்டு பேசுங்க. இன்னும் ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் போய் பாருங்க, பல முக்கியமான தகவல்கள் எல்லா விஷயங்கள் சார்ந்த பதிவுகளும் நம்ம போட்டிருக்கோம். மீண்டும் பல புதிய தகவலுடன் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன். நன்றி, வணக்கம்.